Suriya Jyothika கோவில் கோவிலாக சுற்றுவது ஏன்? சண்டியாகத்துக்கு ஏற்பாடு. சூர்யாவுக்கு செய்வினை வைத்து விட்டார்கள் என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். மாமியார் முகத்திலே முழிக்கக்கூடாது என்ற காரணத்தினால் அவர் சென்னைக்கு வரவில்லை. திருப்பதியில் இந்துக்கள் அல்லாதவர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஒருவேளை jothika இந்து மதத்துக்கு மாறிவிட்டாரா என்பது தெரியவில்லை.
ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய், நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் YouTube ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர், அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். King twenty four into seven channel நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வது. suriya jothika கோவில் கோவிலாக சுற்றுவது ஏன்? சண்டியாகத்துக்கு ஏற்பாடு. சூர்யாவுக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக வெளிவந்த எந்த படமும் சரியாக போகவில்லை. எதற்கும் துணிந்தவன் முதல் முறையாக ஆக்ஷன் ஹீரோவாக நடித்தார் suriya. அந்த படம் அற்று ஃப்ளாப். அதுக்கப்புறம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு suriya மிகவும் சிரமப்பட்டு ஒர்க் அவுட் செய்து தன்னுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்திய படம் கங்குவா. இந்த படம் சிறுத்தை சிவாவின் கதை திரைக்கதை மோசமாக இருந்ததால் படம் வெற்றி பெறவில்லை. நானூறு கோடி செலவானதாக ஞானவேல் ராஜா தெரிவித்தார். அந்த அளவுக்கு வசூலை பெறுமா என்றால் சந்தேகம், வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் விமர்சித்தவர்கள் எல்லோருமே கங்குவா நல்லா இல்லை நல்லா இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் விமர்சனமும் படம் நல்லா இல்லாததும் ஒத்துப்போனதன் காரணமாக படம் வசூலை பெறவில்லை என்பதுதான் உண்மை. இந்த அடிப்படையிலே சூர்யாவுக்கு ஏழரை சனி தொடங்கிவிட்டதா என்பதும் புரியவில்லை. அது மட்டுமல்லாமல் சூர்யாவுக்கு செய்வினை வைத்து விட்டார்கள் என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். சூர்யாவை எதிர்த்து இரண்டு நடிகர்களும் சில அரசியல் கட்சிகளும் சதி செய்கின்றன என்று தயாரிப்பாளரும் படத்தின் ப்ரமோட்டருமான தனஞ்சயன் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த அடிப்படையில் சூர்யாவும் ஜோதிகாவும் இணைந்து சண்டி யாகத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக suriya இயக்குனர் சிறுத்தை சிவாவுடன் சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வழிபட்டார். நரசிம்மர் கோயிலுக்கு ரோப்கார் மூலமாக மலைக்கு சென்ற suriya நரசிம்மரை பிரார்த்தனை செய்தார். அப்போது அவர் முகம் மிகவும் களையிழந்து காணப்பட்டது. தாடி வைத்திருந்தார். வழக்கமாக suriya முகத்திலே இருக்கிற புன்னகை இல்லவே இல்லை.
அதற்கு பிறகு சூர்யாவும் ஜோதிகாவும் இணைந்து கர்நாடகாவில் உள்ள மூகாம்பிகை அம்மன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்தார்கள். மூகாம்பிகை அம்பி அம்மன் கோயில் எதற்கு பிரசித்தி பெற்றது என்று சொன்னால், நீங்கள் முன்பிருந்த வாழ்க்கையிலிருந்து பின்தங்கி விட்டீர்கள், முன்பிருந்த செல்வத்தை இழந்து விட்டீர்கள் என்று சொன்னால் கர்நாடகாவில் உள்ள மூகாம்பிகை கோயிலுக்கு போனால் இழந்ததை மீட்டு கொடுக்கும் தெய்வம். அதாவது நீங்கள் புகழின் உச்சியிலே இருந்தார் suriya, படங்கள்லாம் ஓடன ஓடலை, இப்போ படங்கள் ஓட ஓடலை இல்லை. அதனால் இனிமேல் அவர் இழந்த புகழை மீட்பதற்காக மூகாம்பிகை கோயிலுக்கு ஜோதிகாவும் சூர்யாவும் தம்பதி சமேதராக சென்று வழிபட்டார்கள். இதற்கு முன்னுதாரணமாக எதை சொல்லலாம் சொன்னால், முதல்வர் புரட்சித் தலைவர் மூகாம்பிகை கோயிலுக்கு சென்று தங்கவாள் கொடுத்து வணங்கினார். இப்போதும் மூகாம்பிகை கோயிலுக்கு போகிறவங்க இதான் எம்ஜிஆர் கொடுத்த தங்கவாள் என்று எல்லோரிடம் கொடுத்து அதை பார்த்து மகிழச் செய்வார்கள். நாடோடி மன்னன் படத்துக்கு வெள்ளி விழா ஓடியதனால் மதுரையிலே மிகப்பெரிய வசூல். அந்த அடிப்படையில் அங்குள்ள விநியோகஸ்தர் அந்த சமயத்தில் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு புரட்சியாளர் எம்ஜிஆருக்கு தங்கவாள் பரிசு கொடுத்தார்கள். அந்த தங்கவாளை புரட்சியாளர் எம்ஜிஆர் மூகாம்பிகை கோயிலுக்கு நன்கொடை வழங்கினார். அடுத்து jothika தனியே திருப்பதிக்கு சென்று வணங்கினார். திருப்பதிக்கு ஏன் jothika சூர்யாவை அழைத்து செல்லவில்லை என்று சொன்னால், சூர்யாவை அழைக்க வேண்டும் என்றால் அவருடைய வீட்டுக்கு போக வேண்டியிருக்கும். வீட்டிலே அவருடைய மாமனார் suriya கார்த்தியுடைய தந்தை சிவகுமார் இருப்பார், அவங்க அம்மா இருப்பாங்க. அதனால் மாமியார் முகத்திலே முழிக்கக்கூடாது என்ற காரணத்தினால் அவர் சென்னைக்கு வரவில்லை, நேராக tirupati போய்விட்டார். அதன் காரணமாக தனியாக போய் tirupati ஏழுமலையானை வழிபடுத்தினார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, jothika பிறப்பில் இஸ்லாமியர். திருப்பதியில் இந்துக்கள் அல்லாதவர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஒருவேளை jothika இந்து மதத்துக்கு மாறிவிட்டாரா என்பது தெரியவில்லை. சூர்யாவை இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டவர் jothika. அந்த அடிப்படையில் அவர் இப்போது இந்துதான் என்று சொல்லி திருப்பதியிலே அனுமதித்திருக்கலாம். அதில் எந்தவித மாறுபாடான கருத்தும் இல்லை. சண்டியாகம் என்பது உங்களுக்கு யாராவது தீவினை செய்து விட்டார்களோ, செய்வினை செய்து விட்டார்களோ, இல்லாட்டி ஏதாவது தோல்வி முகம் கண்டவர்கள், பல எதிர்ப்பாளர்கள் இன்றைக்கி தீ இன்னைக்கு தலஞ்ச தனஞ்சயன் சொன்ன மாதிரி அரசியல் கட்சிகள், நடிகர்கள் சூர்யாவுக்கு எதிராக இருக்கிறார்கள். எனவே அவர்களையெல்லாம் எதிர்ப்புகளை முறியடிப்பதற்கு செய்வதுதான் சண்டியாகம். அந்த சண்டியாகத்தை கோவிலில் செய்கிறார்களா அல்லது தன்னுடைய பங்களாவிலே செய்கிறார்களா இல்லை மும்பையிலே செய்கிறார்களா என்பது தெரியாது. அநேகமாக தமிழகத்தில் தான் ஏதாவது கோயிலில் சண்டியாகம் சூர்யாவும் ஜோதிகாவும் இணைந்து நடத்தலாம் என்று சொல்லப்படுகிறது. எது எப்படியோ ஏழரை சனி suriya jothika விட்டு நீங்கினால் சரிதான். நேயர்களே, யதார்த்தமான பதிவுகளுக்கு King twenty four into seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய், நூறுரூவா பொருள் ஐந்து ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர், அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.